ஹாய் அசோக், இன்னைக்கு டே இருபது. இந்த இருபது நாள் ஒரு ஒரு நிமிடம் அசோக், இந்த இடத்த கவனிச்சி கவனிச்சியா? நம்ம இங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நினைவு இருக்கா? இதே இதை நம்மளுடைய என்ன சொல்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இங்கிட்ட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஃபஸ்ட்டு திவாலியில் ஸ்டார்ட் பண்ணோம்ல, அதான் அது நினைவுபடுத்துறதுக்காண்டி தான் இன்றைக்கி இன்றைக்கி திரும்ப வரப்புக்கு வர வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா இங்கிட்டு மழை ஓயாத மழை இருக்கிறதுனால வரப்பெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குமேன்ட்டு தான் இந்த சைடு வரதில்லை. ஓரளவுக்கு விளைஞ்சிருச்சு, தட்டு எல்லாம் விளைஞ்சிருச்சு. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், பசுமையாக தான் இருக்குது. நம்ம நம்ம டைரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுனால பசுமை தெரியாது, பட் விளைஞ்சிருக்கிறது வந்துட்டு நிறைவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த இருபது நாள் இருபதாவது நாளோட டைரியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த இருபதாவது நாள் டைரியில் நம்ம என்ன சொல்ல போகிறோம், நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படிங்கிறது இது பதிவுக்காண்டிங்கிறதுனால அவ்வப்போது சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு உதயமாகுது. மனசுக்குள்ளேயும் சரி, பார்க்கும்போது சில காரியங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரைக் ஆகுது, நிறையா வந்துட்டு ஸ்பார்க் ஆகுறதுனால அதை நம்ம சொல்லிடுவோம். இந்த விளைஞ்சிருக்கல பயிர், இது ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்னும் ஒரு த்ரீ மந்த்து இந்த தைப்பொங்கலுக்குள்ளேயே இது அறுவடைக்கு போயிடுவோம். பிறகு நம்ம வேறு தான் வந்துட்டு விதைக்கிறதே இருக்கும். இதுதான் லைஃபு. லைஃப் இது பொழுது நம்ம ஒரு சின்ன டார்கெட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். பிறகு அது முடிஞ்சிட்டோடனே அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு நம்ம அடுத்ததை நோக்கி போயிடுறோமா. இது விளைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம அறுவடை பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டு வேறு ஒன்று தான் விதைக்கிறோம். அதை நம்ம வந்து தரிசாக வர்றது இல்லைல்ல லைஃப்லேயும். அது போல நம்ம ஒரு டார்கெட்டை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு நம்ம புதுசாக ஒரு கோலை நோக்கி போகணும். என் சின்ன வயசுலலாம் வந்துட்டு என்னுடைய ஆசிரியர் வந்து ஒரு கதை சொல்லுவார். அவர் அதாவது லிங்கன் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதிபர் அது லிங்கன் வந்துட்டு லிங்கனை பற்றி சொல்லுவாங்க. அது ஸ்கூல் படிக்கிற டைமில் அது எனக்கு இன்னும் நினைவில் இருக்குது. அவங்க தான் வந்துட்டு இந்த இது ஒரு ஒரு ரொம்ப அதாவது வந்து ஒரு ஷேமான ஒரு நிலையில் இருக்கவங்க ரொம்ப ஹையான ஒரு நிலைக்கு போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது அது எப்படி அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போது ஒரு க நார்மலான ஒரு செப்பல் செப்பல் செருப்பு வந்து தைக்கிற ஒரு தொழிலாளி தான் அவர். அவர் வந்துட்டு அவரோட கடுமையான அந்த முயற்சியினால் வந்துட்டு நாட்டுடைய அதிபராக மாறினார் அப்படின்னு சொல்லி அந்த வரலாறுகளை வரலாறோட கதையை சொல்லும்போது தான் சொன்னாங்க. அந்த நம்மளும் அப்படி தான், அவங்க ஒரு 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 கோலை நோக்கி ஃபஸ்ட்டு வந்துட்டு போயிட்டுருப்பாங்களாம். அவங்க அதை அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அது நம்மளோட கோல் வந்துட்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு, ஸோ இதோடய நம்ம வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுவோம் அப்படின்ட்டு இல்லாமல் அடுத்தது என்னவோ அதை நோக்கி வந்து போயிட்டே இருப்பாங்களாம். அது போல தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதோட பொசிஷனும் வந்துட்டு ரொம்ப ஹையராக போச்சு அப்படிங்கிறதே அதோடைய அந்த அந்த உட்கருத்து. அதான் அவங்க சொன்ன அந்த ப்ராவர்ப்ஸ், அந்த ஸ்டோரியோடைய அந்த மாரல் என்னென்னா அதான். அவங்க வந்து லிங்கன் வந்துட்டு ஸ்டாப் ஆகலை, அந்த அவரோட ஒரு டார்கெட் வந்துட்டு அச்சீவ் பண்ணிட்டாரு அப்படின்னா பிறகு அடுத்த டார்கெட்டை நோக்கி ரொம்ப சுலபமாக வந்துட்டு தன்னை வந்து ரெடி பண்ணிக்கிடுவாராம், அவர் ரெடி ஆகிடுவாராம். அதனால தான் வந்துட்டு ஒரு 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 நாட்டுடைய அதிபராகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அவருக்கு வந்தது. ஸோ தோல்விகள் வந்துட்டு நமக்கு நம்ம நிறம் இழந்து நம்ம வந்துட்டு இந்த இந்த நேச்சர் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு விருப்பமே இல்லைனாலும் அடுத்த நாளுக்குள்ளே நம்மளை ஈஸியாக கொண்டு போய் வந்துட்டு விட்டுரும், தள்ளி விட்டுரும். ஸோ நம்ம இந்த நாளோடைய இந்த நாள் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இங்கிட்டே வந்து ஸ்டே பண்ணிக்கிறேங்கிற பேச்சுக்கே எங்கிட்ட இடமே இல்லை. நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ நம்மளை தூக்கிட்டு போய் அடுத்த நாளுக்குள்ளே இந்த நேச்சர் வந்து நம்மளை விட்டுரும். அதானே உண்மை. இப்போ எனக்கு நம்ம இன்றைக்கி பூரா எனக்கு இந்த நாள் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம எங்கிட்ட இந்த நாள்லேயே நான் இருந்துறேன்ப்பா அப்படின்னு பர்மனெண்ட் ஆயிடுறேன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க பண்ணிக்கிற முடியாது. நம்ம போயிட்டு வழக்கத்தை போல தான் தூங்க ஆரம்பிப்போம். பிறகு அடுத்த நாளைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இந்த நேச்சர் நம்மளை கொண்டு போய் விட்டுறது போல், நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் இந்த பயிர் வந்துட்டு விதைக்கும் போதே ஒரு நாள் அறுவடை நாள் இருக்குது. அந்த அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு திரும்ப வேறு ஒரு பயிர் தான் வேறு ஒரு பயிர் தான் வந்துட்டு விளைச்சலுக்கு போகிற மாதிரி கையை வலிக்குதுப்பா, ஒரு மாதிரி மொபைலை தூக்கி பிடிச்சிட்டே இருக்கமா, அதனால் ஒரு மாதிரி கை ஒரு மாதிரி கரசலாக ஒரு மாதிரி வலியாக இருக்குது. ஸோ மாறலை தான் நம்ம நமக்கு விருப்பம் இல்லை இருக்குது அப்படின்னாலும் நம்மளை நேச்சர் எப்படி ஒரு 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 ஃப்ரெஷ்ஷஸ் டேக்குள்ளே நம்மளை வந்து என்ட்ரு பண்ணி விடுதோ, நம்மளை நுழைச்சி விடுதோ, அதுலேயும் நமக்கு இப்போ விருப்பமே இல்லைனாலும் அதில் நம்ம பயணப்பட்டு தான் ஆகணும். அந்த நாள் பூரா நம்ம வந்து ரொம்ப அடுத்த நாளை போல் நம்ம வாழ பழகிக்கிறணும். அதான் உண்மை. நேச்சர் வந்துட்டு நம்மளையே அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போய் விட்டுருது, ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணி விட்டுருது. நம்ம தான் வந்துட்டு முந்தைய நாளை போல் இந்த நாளையும் வந்து ரசிச்சோ அனுபவிச்சோ புரிஞ்சிட்டோ பகுத்தறிவோடையோ வாழ பழகிறது நம்ம கையில் தான் இருக்குங்கிறது உண்மை. பிறகு அதான் அந்த சின்ன கோலை வந்துட்டு நம்ம ஒரு சின்ன கோலை செட் பண்ணுறோன்னா குட்டி குட்டி கோல்ஸாக போட்டுகிட்டே இருக்கோம்னு வச்சுக்கிறோங்க. இந்த சின்ன வயசுலலாம் கதை சொல்லியிருப்பாங்களே, கேட்டிருக்கீங்களா? அந்த தன் தாகத்தோட ஒரு காக்கா வந்து வருமா, அது வந்து தாகத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன பாட்டிலில் சின்ன பாட்டிலில் வந்துட்டு குறைவாக தான் தண்ணி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு சடனாக யோசனை வந்துட்டு சிறு சிறு கற்களை எல்லாம் தூக்கி போட்டு அந்த அந்த பாட்டை வந்து ஃபில் பண்ணுமா. அந்த அந்த கற்களை வந்து அந்த பாட்டுக்குள்ளே வந்து அந்த பானைக்குள்ளே வந்துட்டு ஃபில் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணியோட அளவு மேலே வந்துடுது இல்லை. அப்போ அது வந்து தன்னுடைய தாகத்தை தீர்த்துக்கிறதா தீர்த்துக்கிறதா வந்துட்டு நம்ம கதை படிச்சிருப்போம். அந்த கதையோட ஒரு ஒரு இன்னொரு ஸ்டோரி வந்துட்டு வேறு மாதிரி ஒரு கோணத்தில் சொல்லுவாங்க எங்கள் எங்கள் ஊரில். அதாவது நமக்கு நமக்கு நம்ம ஜெயிக்கிறோம்னு ஒரு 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 விஷயத்துக்குள்ளே ஒரு டார்கெட்டுக்குள்ளே போகிறோன்னு வச்சுக்கிறோங்களேன், அங்கே நம்ம ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே தான் ஆல்ரெடி நம்ம தாகமாக இருக்கோம். எப்படி போயிட்டு அந்த பாட்டில் வந்துட்டு கற்கள்னால நிரப்புறது, அதே நமக்கு இருக்கிற பெரு மிகப்பெரிய வந்து சேலஞ்சு. அதே நம்ம யோசிக்க வேண்டிய அந்த பகுதியாக தான். ஆக்சுவலாக நம்ம இருக்கிறது வந்துட்டு தாகத்தில் இருக்கோம். தாகத்தில் இருக்கவங்கள போயிட்டு வேலை வாங்கினா அவ்வளோ தாகத்தோடு போயிட்டு என்ன என்ன வேலை, அந்த கற்களை இழுத்து போடுறதுக்கு எவ்வளோ ஒரு மன வலிமை வேணும், முயற்சி வேணும். ஃபைனலாக இதுக்கும் சேர்த்து தானே அங்கே தாகத்தை தீர்க்க போகிறோங்கிற அந்த நம்பிக்கை வேணும். முக்கியமாக பயங்கரமான அந்த ஹார்ட் ஒர்க் வேணும் மக்களே. அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறணும். ஸோ நம்ம தாகங்கிறது நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே தாகம் வந்துட்டு இருக்கும். அதாவது அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம குடிச்சே தான் பிழைக்க முடியுங்கிற சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் அந்த தாகங்கிறது நமக்கு எட்டக்கூடிய அளவில் இருக்காது. அப்படியே அழகாக அள்ளி குடிச்சிட்டு போகிற மாதிரிலாம் இருக்காது. நம்ம வந்துட்டு கற்களை அள்ளி போட்டு நிரப்பி அதில் வர தண்ணியை குடிக்கிற அளவுக்கு தான் நம்ம போராட்டம் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம்னாவே அதே நேச்சர், அதான் அந்த கதையோட மாறல் அப்படியே அப்படியே தான் சொல்ல வருது. அதை அதை வந்துட்டு அந்த கோணத்தில் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க. அதான் உண்மையும் கூட. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அப்படியே ஈஸியாக வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடாது. அதோட பின்னணியை பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தான் நம்ம உழைப்பையே கொடுக்குறதா இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம தாகத்தில் இருக்கோம், இன்னும் போயிட்டு நம்ம உழைச்சா என்ன ஆகும்? கற்களை நிறச்சி நிறை கற்களை நிறைக்கிறதுக்காக பானைக்குள்ளே கற்களை சே சேகரிச்சுட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கிட்டு எவ்வளோ உழைப்பு தேவைப்படும். கற்கள் என்ன ஈஸியாகவே இருக்குது, கீழே கிடக்குதான்னு டக்கு டக்குன்னு எடுத்து போட பரவ ஒன்றும் சேகரித்து தானே உள்ளே போடணும். அதே இது அங்கிட்டிருந்து ஜம்ப் ஆகி அந்த பானைக்குள்ளே போகிறதுக்கு மேலே போகவும் எடுக்க போகவும் அதுக்குள்ளே எவ்வளோ உழைப்பு கொடுக்குறதா இருக்கும். அப்போ எவ்வளோ சோர்வடையும், அப்போ எவ்வளோ தாகம் ஏற்படும் நினச்சி பார்த்துக்கிறேங்க. ஸோ நம்ம நம்ம உழைக்கும்போது நம்ம தாகமும் வந்துட்டு அந்த காக்காயோட தாகமும் ரெண்டு மடங்கு ஆகும். நம்ம நம்ம டார்கெட்டோடைய அந்த நம்ம நம்ம டார்கெட்டை போகிறோம் நோக்கி போகிறோம், அதிகமான உழைப்பை கொடுக்குறோன்னா இன்னும் கொஞ்சம் ஹெவியாகிட்டே போகும். நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸும் வந்துட்டு நம்மளோட நம்மளோட ஒவ்வொன்றுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி மெருகேறிட்டே போகும். அந்த காக்கை காகத்துக்கு அப்படி தானே இருக்கும், தாகம் கூட்டிகிட்டு தானே போயிருக்கும். தாகம் குறைஞ்சிருக்குமா? அது வந்து கற்களை போகிறதுனால வந்து தாகம் குறைஞ்சிருக்குமா? நம்பிக்கை இருந்திருக்குமே தவிர தாகத்தில் அளவு கூடி தான் இருக்குமே தவிர குறைஞ்சிருக்காது. ஒரு நம்பிக்கை இருக்கும், இந்த கடைசி கல்லாக இருக்கும், இந்த கல்லை போட்டுட்டோம்னா நம்ம அந்த தண்ணியை குடிச்சிடலாம், நம்ம தாகத்தை தீர்த்திடலாங்கிறது தான் முடிவே தவிர உழைக்காம வந்துட்டு அந்த கற்களை போடாமல் தாகத்தை தீர்க்கிறதுங்கிறது முடியாத காரியம். ஸோ இதுதான் நேச்சரு. இந்த நேச்சரை தான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். பிறகு நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அறுவடைக்கு பின்னாடி அதை தரிசாக போட்டுறக்கூடாது. அது எதுக்கும் பயன்படாமல் புல்லும் முட்களுமா விளைஞ்சு போயிடும். ஸோ இன்றைக்கி இந்த பயிர் நிறையா விளைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது, பசுமையாக இருக்குது, காட்டை வந்துட்டு ஒரு பசுமையாக வச்சுருக்குங்கிறதுக்காக விட்டுற முடியாது. நம்ம எல்லா மேலேயும் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைக் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த பயிர் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா காடில் திரும்ப வந்து எப்படி பண்ணி பண்ணுறது, எப்படி வந்து அந்த காட்டில் விளைய வைக்கிறது? ஸோ அழகாக தான் தெரியும். இன்றைக்கி விளைஞ்சிருக்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக தான் தெரியும். அழகாக இருக்குங்கிறதுக்காக இதை அறுவடை பண்ண விட்டுற முடியுமா? பாருங்கள், எனக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சரி நம்ம கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நல்லா விளைஞ்சிருக்க, இந்த வருடம் அறுவடை நல்லா இருக்குது, விளைஞ்சிருக்கு, நல்லா பயிர்கள் நல்லா விளைஞ்சிருக்குங்கிறதுக்காக நம்ம அறுக்காம விட்டுட்டா அடுத்த அறுவடை அடுத்த விளைச்சலை நம்ம எப்படி பார்க்குறது? எங்கள் தாத்தா காலத்துலலாம் முப்போகம் விளையும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அளவாக இருக்கா? ரெண்டு பாகம் விளையிறதே பருவமழைகள் பெய்து போனதுனால ரெண்டு பாகம் விளையிறதே வந்துட்டு சிரமந்தான். அதே முப்போகம் விளையிற இந்த பூமியில் முப்போகத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், விளைச்சலுக்கானது விளைச்சிட்டு தான் இருக்கணும். அறுவடையான நேரத்தில் அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கணும். விளைஞ்சிருச்சு நல்லா இருக்குது பார்க்க நல்லா இருக்குங்கிறதுக்காக விட்டுறக்கூடாது. ஸோ இதான் இதான் இன்றைக்கி நம்ம டைரியில் நோட் பண்ணணும்னு நினைக்கிறது. ஒரு டார்கெட் இருக்குன்னா அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிறகு அடுத்த டார்கெட்டை அடுத்த ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதோட சுவாரஸ்யம் நம்மளோட ஒரு ஹை குவாலிட்டியாக நம்மளோட அந்த நமக்கு என்ன நம்மளோட ஸ்டாண்டர்ட் என்னங்கிறது அப்போ தான் புரிய வரும். இது போதும் அப்படின்னு நம்ம ஸ்டாப் ஆகிட்டோம்னா அவ்வளோதான். இந்த ஓடிட்டு இருக்க மழைநீர் வந்துட்டு பள்ளமாக இருக்க இடத்துல நிறைஞ்சிட்டா அது தேங்கி நின்னா அதில் வந்துட்டு அது மாசடைஞ்சிருது. அது ஓடிட்டே இருக்கும்போது அதை வந்து ஆறாக்கி பார்க்குங்க. அதாவது அதை வந்து எல்லாத்தையும் வந்துட்டு அடிச்சுட்டு போயிடும் போலன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அதே போல் ஒரு ஸ்டாப் ஆயிடாமல் ஒரு கோலை அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதே நல்லது. அதான் இன்றைக்கும் எனக்கு புரிஞ்சுது. என்னோடய டைரியில நோட் பண்ணணும்னு நினைக்கிறது அதுதான். ஸோ பயணப்படுங்கிறது தான் இன்றைக்கி நம்மளுடைய தலைப்பு. Don't stop. ஓ நம்ம வந்துட்டு இதுதான் முடிவுன்னு சொல்லி ஸ்டாப் ஆகிடக்கூடாது. நமக்கு இது தாண்டி அந்த முடிவு நம்மளுடைய ஒரு ஒரு தொடக்கம் இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்குது, அந்த முடிவுக்கு பின்னாடி இன்னொரு தொடக்கம் இருக்குது. ஸோ எண்டே கிடையாது. இதுதான் நேச்சரோடைய நேச்சரோடைய நேச்சரே அதானே, எண்டே கிடையாது. இன்றைக்கி இந்த நாள் விடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு ஒரு நாள் வந்துட்டு உதயமாக போகுதுங்கிறது தானே. அது என்னென்னா அஸ்தமிக்கிறதும் உதயமாகிறதும் வந்துட்டு நேச்சராக இருக்கிறது போல் டார்கெட்டும் நம்மளோட இலக்கும் அப்படி தான். இன்றைக்கி வந்துட்டு இந்த கோலை கம்ப்ளீட் பண்ணிடுறோம், நாளைக்கு வந்துட்டு இன்னொரு புதுசாக ஒரு கோல் வந்துட்டு நமக்கே வந்துட்டு க்ரியேட் ஆயிரும். அப்படி தான் இருக்கும், அப்படி தான் லைஃப், அதான் லைஃப், அதான் நேச்சர். ப்ராக்டிக்கலாக நம்ம முன்னாடி பார்த்தோம்ல வாழ பழகுங்கிற மாதிரி ப்ராக்டிக்கலாக இதே தான் அப்ளை பண்ணணும் லைஃப்பில். ஸோ எண்டுக்கு எண்டுக்கு எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படிங்கிற ஒரு ஒரு காமெடி இருக்கும்ல, அது போல் தான் நமக்கு அந்த டார்கெட்டில் போகிற ஆளுக்கு எண்டே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக வந்துட்டு போயிட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக நம்ம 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 பயணத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். அந்த லிங்கன் சொன்னால அவங்க அவங்க கதையை நீங்கள் டைம் கிடைச்சா வந்துட்டு ஃபுல்லாக அவங்க ஹிஸ்ட்ரியை வலைத்தளங்கள்லையோ புத்தகங்கள்லையோ வாங்கி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் கூட குறைதலாக தான் இருக்கும். நான் சொன்னது ஒரு ஷார்ட் நோட்டு தானே, அதனால் நீங்கள் அதை கவனித்து படித்து பாருங்கள். அவங்க சின்னதாக தான் அவங்ககிட்ட இருந்ததெல்லாம் நம்பிக்கை தான், நம்பிக்கை ப்ளஸ் ஹார்ட் ஒர்க்கு. ஹார்ட் ஒர்க்கை எதில் கொடுக்குறோங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் மக்களே, அதே தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஹார்ட் ஒர்க்கை கொடுக்குறோங்கிறதுக்காக சிறு வயசுலலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அதாவது வெளிச்சத்தில் ஒருத்தர் வந்து மோதிரத்தை தேடிட்டு இருந்தாருன்னு. என்னையா தேடுற அப்படின்னா, இந்த மோதிரத்தை அங்கிட்டு தெளிச்சு தொலைச்சிட்டேன், அதான் தேடிட்டு இருக்கேன். எங்கிட்ட தொலைச்சேன், தான் இரவில் அந்த இருட்டுக்குள்ளே தொலைச்சிட்டேன். இருட்டுக்குள்ளே தொலைச்சதை வெளிச்சத்தில் தேடிட்டு இருந்தால் ஒரு நாளும் மோதிரம் கிடைக்காதுங்கிறதான உண்மை. அந்த நேச்சரை நம்ம புரிஞ்சிக்காது எவ்வளோ முட்டாள்தனம். அது போல தான் நம்ம இருட்டுக்குள்ளே தொலைச்சிட்டோம், இருட்டுக்குள்ளே தொலைச்சிட்டு வெளிச்சத்தில் தேடுறது முட்டாள்தனங்கிற மாதிரி தான். இந்த ஏன் சொல்ல வந்தேங்கிறது விளங்கிடுச்சுல்ல, ரைட்டு விடு, அவ்வளோதான் அவ்வளோதான். நம்ம ப்ராக்டிக்கலாக சில இதெல்லாம் அப்ளை பண்ணி இப்போ டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணதுன்னா ஒரு நியூ டார்கெட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துட்டு நம்ம இன்வால்வ் பண்ணிக்கணும். நம்ம அந்த போகும்போதே வந்துட்டு அதே நம்ம இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறோன்னா நம்ம போகிறது என்ன பாக்கெட் வாங்குறதுக்காண்டி தான் போகிறோம். கூட குறைய நம்ம நமக்கு விருப்பப்பட்டதெல்லாம் சிலதை பர்ச்சேஸ் பண்ணுறோம்ல, அது போல் நம்ம டார்கெட்டுக்குள்ளே போகும்போதே சின்ன சின்ன கோல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அப்படியே பர்ச்சேஸோட பர்ச்சேஸாக இதை வாங்குறப்ப போல் அப்படியே டார்கெட்டோட அந்த அச்சீவ்மெண்ட்டோட அச்சீவ்மெண்ட்டை சிலதெல்லாம் சேர்த்து அச்சீவ் பண்ணிட்டு போயிடணும். சில இதுக்கெலாம் நோ மோர் ஸ்டாப்பு. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதே நம்ம போராட்டங்கள் நம்மளுடைய அந்த முயற்சிகள் சரியாக இருந்துச்சு, ஹார்ட் ஒர்க்கு சரியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம போயிட்டு போக போகிற போக்குலேயே வந்துட்டு சில இதெல்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிடுவோம். சின்ன சின்னதெல்லாம் ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிடுவோம். மெயினானதுக்கு தான் நம்ம வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கரெக்டான பாதையில் தானே போயிட்டுருக்கோம். போகும்போதே ஆல்ரெடி போகிற அந்த சரியான பாதைங்கிறனால சரியான இலக்கை வந்து நம்ம ஈஸியாக டச் பண்ணிடுவோம்.
ஸோ இன்றைக்கி அசோக்கோட டைரியில் சொல்லணும்னு நினச்சது இதுதான். இன்னுமே டைட்டில் சொல்லியிருந்தேன்ல, டைட்டில் எனக்கே மறந்துருச்சு. ஆனால் பயணப்பட்டு போகிறது முக்கியம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தொடர்ச்சி தானே இது. இது தொடர்ச்சியாக நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். So thank you so much for today. ஆங்கிலம் பேச வேண்டும் என்பது என்னுடைய அலாதியான ஆசை. அதற்காக பயிற்சி எடுத்துக்கொண்டும் இருக்கிறேன். அதற்கு தமிழில் உரையாடுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. என் மொழி தமிழ். மிகவும் சந்தோஷம். மனசிலாயோ ഞാൻ இவ்வளோ நேரம் പറഞ്ഞ കാര്യങ്ങൾ ഞാൻ പറഞ്ഞ കാര്യങ്ങൾ നിങ്ങൾ മനസ്സിലായോ மலையாளம் நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோமே, நான் சொன்னேன்ல, ஒன்று போகும்போதே கூட கூட எல்லாத்தையும் சேர்த்துக்கிறணும்னு. பக்கத்து ஸ்டேட்டு தானே, அதையும் கற்றுக்கிறோம். அதே நிறைய மொழி பேசுகிறவங்களாம் இருக்காங்க. நம்ம என்ன ஒரு நாலஞ்சு தான் ட்ரை பண்ணுறோம், நம்மளும் ட்ரை பண்ணுவோம். எதையும் ஒன்று கற்றுக்கிறதானே வாழ்க்கை. ஏங்க நம்ம நம்ம எதுவுமே பண்ணலை, ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்கோம் அப்படின்னாலும் லைஃபோட எண்டுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல் பண்ணிட போகிறோம். அதான் இந்த புத்த கதைகளை சொல்லுவாங்கல்ல, அதாவது எண்டு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் நான் வந்துட்டு இதை எண்டு பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஆன்மா இருக்கா பிறப்பு இருக்கான்னுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் துன்பம்னு ஒன்று இருக்குது, அதை நான் எண்டு பண்ணுறதுக்கு இதுதான் வழின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி நான் பயணப்படுறேன் அப்படிங்கிறத அந்த மாரல் ஆஃப் the story. அது போல தான் எல்லாத்துக்கும் எண்டு இருக்கா என்னன்னு தெரியாது, ஆனால் நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நம்ம பயணப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து நமக்கு வந்து இயல்பாகவே வேணும். அதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ இன்றைக்கி இந்த டைரியை நம்ம முடிச்சுக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம் அசோக். இன்றைக்கி இந்த இருபதாவது நாள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்த பயணப்படுங்கிற இந்த இந்த டார்கெட்டை நம்ம இன்றைக்கி முடிச்சிட்டோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி இருபது நாள் இந்த பழக்கத்துக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ அசோக், நம்ம எதையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ரிசல்ட் எதிர்பார்க்கறது இல்லை, ப நம்ம செய்ய வேண்டியது தான், கடமையை தான் செய்ய போகிறோம். ஸோ கடமையை செய்வோம், டைரி எழுதுகிற பழக்கத்துக்கு வருவோம். ஸோ நம்ம இந்த பழக்கத்தை தொடர்ச்சியாக செய்வோம். இதோடைய பலன் என்னவோ நம்ம கரெக்டாக சரி சரியாக பண்ணியிருந்தால் கடவுள் நமக்கு கொடுப்பாரு. வாழ்த்துக்கள் Ashok. Bye bye Ashok. So sweet.